ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். Paaramparyaவின் பாசுரம் சேவித்தல் என்ற இந்த முயற்சியில் இன்று நாம் சேவிக்க இருப்பது 17ஆம் ஸ்லோகம் கோதாஸ்துதியிலிருந்தும் 17வது பாசுரம் திருப்பாவையிலிருந்தும். முதலில் கோதாஸ்துதி. விஸ்வாயமான ரஜசா கமலேன நாபௌ வக்ஷஸ்தலே ச கமலாஸ்தனச்சந்தனேன ஆமோதிதோபி நிகமைர்விபுரங்கிரியுக்மே தத்தேன தேன சிரசா தவ மௌளிமாலாம். இதோட அர்த்தம் ரொம்ப ரொம்ப அழகானது. எம்பெருமான் உகந்த உயர்ந்த மணம் எது? இது கேள்வி. ஹே கோதே, மூன்று விதமான கந்தங்களுடன் மிக்க மணமுள்ள சர்வகந்தன் பகவான். முதல் கந்தமானது அவனுடைய நாபியில் உள்ள தாமரையிலிருந்து எம்பெருமானுடைய நாபியிலுள்ள தாமரையின் மகரந்த துகள்கள் அவற்றின் மணத்தால் அவன் திருவுந்தி மிக்க மணம் கொண்டு திகழ்கிறது. அந்த ஒவ்வொரு துகளோடைய சைஸ் ஒரு உலகத்தின் அளவுக்கு பெரியது, அந்த அளவு துகள்கள். அப்போ அவ்வளோ மணத்தோட விளங்குகிறான். அடுத்ததாக அவனுடைய மார்பில் எப்பொழுதும் நித்தியவாசம் செய்யும் பெரிய பிராட்டியான மகாலட்சுமி, அவளுடைய திருமுலை தடங்களில் அணிந்துள்ள திவ்ய சந்தன மணம் எப்பொழுதும் மார்பினில் அவனுக்கு வீசுகின்றது. மூன்றாவதாக வடமொழி வேதங்கள் மற்றும் தமிழ் மறைகளான திவ்ய பிரபந்தங்கள் அனைத்தும் அவனுடைய திருவடி பெருமையை பேசி நிற்பதால் அவன் திருவடிகள் இரண்டும் அவ்விரு மறைகளின் திவ்ய பரிமளம் நிறைந்து இருக்கிறது. இப்படி இவ்வளவு மனத்துடன் விளங்கியும் திருப்தியடையாத உன்னுடைய நாயகன் அந்த பரிமளங்களை காட்டிலும் உயர்ந்த பரிமளத்தை பெற விரும்பி உன் திருமுடியில் சூடி களைந்த மாலையை தன் தலையால் வணங்கி தரித்து ஏற்று அற்புதமான மணம் நிறைந்து நிற்கின்றான் என்று வேதாந்த தேசிகர் ரொம்ப அழகாக அந்த உயர்ந்த மணத்தை விவரிக்கிறார் இதில். இப்பொழுது நாம் பாசுரத்தை சேவிக்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற்கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தின் விசேஷ அர்த்தங்களை நாம் சேவிக்கலாம்.
இந்த பாசுரத்தில் ஆண்டாளும் கோபிகைகளும் நந்தகோபாலன், யசோதை, கிருஷ்ணன், பலராமன் இவர்களை எழுப்புகிறார்கள். நந்தகோபாலனை பெரும் தானம் செய்பவராகவும் கொடையாளராகவும், யசோதையை ஒரு நல்ல தலைவியாக, கிருஷ்ணனை உலகத்தை அளந்த வாமன திரிவிக்கிரமனாக புகழ்ந்து கடவுளன் ஐக்கியத்தை அடைய ஒருவர் உள்ளிருக்கும் தெய்வீகத்தை, அதாவது ஆச்சாரியன், மந்திரம், சாரம், அதை எழுப்ப வேண்டும். தெய்வீக ஜோடிகளை, அதாவது கிருஷ்ணர், பலராமன், பகவான் அண்ட் பாகவதன், இவர்களையும் எழுப்பி அவர்களை ஆசீர்வதிக்க வலியுறுத்துகிறார்கள். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய் என்று. அம்பரமே என்ற சொல்லுக்கு வானம் என்றும் ஒரு பொருள் உண்டு. அம்பரமே என்றால் துணி என்ற பொருளும் உண்டு. இப்படி வானத்தை குறிப்பதாக எடுத்துக்கொண்டு வானிலுள்ள பரம பதத்தையே கொடுக்கக்கூடியவர் என்றும் கொள்ளலாம். தண்ணீரே, அம்பரம் பரமபதம் என்றால் தண்ணீர் அருகிலுள்ள விரஜா நதியை குறிப்பதாகவும், சோரே என்பது முக்தி என்ற பொருள் கொண்டால் முக்தியையும் அளிப்பவன், அவன் சரணங்களில் லயமாகும் மரணமில்லா பேரின்ப நிலையை. இப்படி வஞ்சக்கள்வன் மாமாயன் மாயக்கவியாய் வந்து என் நெஞ்சும் நெஞ்சும் உயிரும் உள்கலந்து நின்றார் அறியாவண்ணம் என் நெஞ்சும் உயிரும் அவையுண்டு தானேயாகி நிறைந்தானே என்று. இப்படி உணவே வாழ்வை நிர்ணயித்து திசை மாற்றும் சக்தி கொண்டது. மேலுலக மரணமில்லா பெருவாழ்விற்கும் ஆதாரமாகி மருந்தாகவும் மாற்று செய்யும் விருந்தாகவும் இந்த உணவே ஆகின்றது. ஒரு நோயாளி உடல் நலத்திற்கு கேடு செய்யும் என தெரிந்தும் சபலத்தால் ஏவப்பட்டு தகாத உணவை உட்கொண்டு விடுவது போல மனிதன் எதனால் ஏவப்பட்டு தெரிந்தே தவறு செய்கிறான் என்ற அர்ஜுனன் கேள்விக்கு பகவான் 3வது அத்தியாயத்தில் 37வது ஸ்லோகத்தில் காமயேஷ குரோதயேஷ ரஜோகுண சமுத்பவஹா மகாசனோ மகாபாப்மா வித்யேன மிக வைரிணம் என்ற அர்ஜுனா, மனிதன் மனதில் ரஜோகுணம் பலமாக இருக்கிறது. இந்த ரஜோகுணம் தவிர்க்க முடியாததாக தோன்றினாலும் தவிர்க்கப்பட வேண்டியதே. இது ஏற்பட காரணமாக இருப்பதில் முக்கியமானது உணவு. ஆகார சுத்தௌ சத்வசுத்திஹி சத்வசுத்தௌ துருவாமிருதிஹி என்று ஆகாரம் சுத்தமாக இருந்தால் மனம் சுத்தமாக இருக்கும். மனம் சுத்தமாக இருந்தால் நினைவாற்றல் சிறப்பாக இருக்கும். நாம் உண்ணும் உணவிற்கேற்ப நம் ஆத்ம சம்ஸ்காரம் அமைகிறது என்று பாகவதத்தில் கூட ஹம்ச கீதை இல் உத்தவ கீதை இல் ஒரு பகுதியில் நாம் பருகும் நீர், உண்ணும் உணவு, படிக்கும் புத்தகம், பழகும் மக்கள், வசிக்கும் இடம், செயல்புரியும் காலம், செய்யும் செயல், தாய் தந்தையின் சம்ஸ்காரம், ஜபிக்கும் மந்திரம், பண்ணும் தியானம், செய்யும் சிந்தனை இவற்றை பொறுத்தே ஒருவனின் குணம் அமைகிறது. மேற்கூறிய அனைத்தும் சாத்விகமாக இருத்தல் வேண்டும் என்றபடி இப்படி பரமபதநாதனே விரஜையில் அந்த தண்ணீரில் நீராடி உன்னிடம் சேர்கின்ற முக்தி என்ற சோரே எங்களுக்கு பறையாக அருள வேண்டும் என்று வேண்டுவதாக கொள்ளலாம். இன்னொரு விதமாக பார்த்தால் அம்பரம் என்பது ஆத்ம சுத்தியையும் தண்ணீர் என்பது ஆத்ம சுத்தியை பெருக்கி அஞ்ஞானத்தையும் மமகாரங்களையும் நீர்க்க செய்து விலக்கும் உபாயத்தையும், சோறு என்பது உபேயமான பரம புருஷார்த்தத்தையும் குறிப்பில் உணர்த்தி இவற்றை அடைய நம்மை நெறிப்படுத்தும் ஆச்சாரியர்களை குறிப்பில் உணர்த்துகிறது. இந்த தெளிதலின் தொடர்ச்சியாக வேறு நோக்கில் அம்பரம் என்பது பிரணவமான ஓம், தண்ணீர் என்பது என்னாலாவது ஒன்றுமில்லை என்று அனைத்தும் எம்பெருமானால் அவன் நியமித்தபடியே என்று அவனிடம் செய்யும் பரிபூர்ணமான சரணாகதியான நமகா என்றும், சோறு என்பது அன்னாதாவாய் விளங்கும் பரபிரம்மத்தையும் குறிப்பில் உணர்த்தி ஓம் நமோ நாராயணாய என்ற அஷ்டாட்சர மந்திரத்தை கொடுக்கும் ஆச்சாரியனை உணர்த்துவதாகவும் அனுபவிக்கலாம். நம்மாழ்வார் அனுபவித்தபடி கூட நாம் அனுபவிக்கலாம். உண்ணும் சோறு, பருகு நீர், தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் தாரக போஷக போக்யம் என்றும் அனுபவிக்கலாம். இப்படி அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும், அறம் செய்யும் தர்ம நெறி குறையாமல் அறமுறைப்படி தானம் செய்தல், உவப்புடன் சந்தோஷத்துடன் தகுநிலை அறிந்து கேட்டவற்றோடு விட்டுவிடாமல் பிற தேவையான பொருட்களையும் பலன் எதிர்பார்க்காமல் உவப்புடன் அளிப்பதே அறம். இங்கு தர்மம் தானம் என்ன என்று ஒரு பார்க்கலாம். தனக்கு கீழானவர்களுக்கு செய்யும் உதவி. தானம் என்பது தனக்கும் மேலானவர்களுக்கு பலன் எதிர்பார்க்காமல் அளிப்பது. ஆச்சாரியனுக்கு செய்யும் சேவையே தானம். அது நல்வினையும் தீவினை இரண்டையும் அகற்றி பிறப்பை அழிக்கும். தர்மம் என்பது நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அந்த புண்ணியத்தை அகைன் நம்ம we have to exhaust. இப்போ கர்ணன் செய்தது தர்மம். அந்த தர்மத்துக்காக அவனுக்கு நிறைய புண்ணியம் இருந்தது. அதுவே it becomes an hindrance. Then Krishna வந்த உடனே அவன் வந்து அந்த புண்ணியத்தை கிருஷ்ணர்கிட்ட கம்ப்ளீட்டாக கொடுத்த பிறகு அவனுடைய பிறப்பு பிணியானது அகன்றது. அதனாலேயே அறம் செய்ய விரும்பு. அதையே பகவத்கீதையில் தாத்தவ்யம் இதி யத்தானம் தீயத்தே அனுபகாரிணே தேஷே காலேச்ச பாத்ரேச்ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். தானம் செய்வது கடமை என்று எண்ணி செய்ய வேண்டும். அப்படி செய்யப்பட்ட எந்த தானம் உரிய இடத்திலும் உரிய காலத்திலும் தகுதியானவர்களுக்கும் பிரதி உபகாரம் கருதாமல் தன்னலமின்றி கொடுக்கப்படுகிறதோ அதுவே சாத்விக தானம் என்று பகவான் சாத்விக தானம், ராஜசதானம், தாமசதானம் எல்லாவற்றையும் விளக்குகிறார். அதை நாம் வேறு சமயத்தில் பார்க்கலாம். இதனுடைய தத்துவம் பார்த்தால், அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். இப்படி எங்களுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும், அதாவது அறிவு, வாழ்வாதாரம், மகிழ்ச்சி இவற்றை வழங்கும் இந்த ஆச்சாரியனை விழித்தெழுந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று நந்தகோபாலனை ஆச்சாரியனாக விழிப்பதாகவும் கொள்ளலாம். இதில் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. கொம்பனார்க்கெல்லாம் என்பது அந்த ஆயர்களுக்கெல்லாம், கொழுந்தே என்பது வேரில் வாட்டம் வந்து வாடிடுத்துனாக்க, வாடுதல் என்று வந்தால் முதல்ல வாடுவது அந்த இலைகளில் நுனியில் இருக்கும் கொழுந்து இலைதான் முதலில் வாடும். ஆயர்குல பெண்களுக்கு ஒரு சிறு துன்பம் வந்தாலும் முதலில் வாடுபவள் நம் யசோதை பிராட்டிதான். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, தன் மணாளனின் தாய் இல்லையா? அதனால்தான் ஆண்டாள் இப்படி உயர்த்தி பேசியுள்ளாள் குலவிளக்கு என்று. எம்பெருமாட்டி யசோதா கிருஷ்ணனின் பாலலீலைகள் முழுவதும் அனுபவித்த பேரினால் அவள் எம்பெருமாட்டி யசோதா என்று அறிவுராய் என்று அவளுக்கு இப்படிப்பட்ட ஒரு பெயர் கிட்டியது. இதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. தேவகி இந்த யசோதை பெற்ற இன்பம் பெறவில்லை என்பதை பெருமாள் திருமொழியில் குலசேகர ஆழ்வார் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். முழுதும் வெண்ணெய் அலைந்து தொட்டு உண்ணும் முகிழிளஞ்சிறு தாமரை கையும் எழில்கொள் தாம்பு கொண்டடிப்பதற்கு எழ்கும் நிலையும் வெண் தயிர் தோய்ந்த செவ்வாயும் அழுகையும் அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் அழிகொள் செஞ்சிறுவாய் நெளிப்பதுவும் தொழுகையும் இவை கண்ட யசோதை தொல்லை இன்பத்து இறுதி கண்டாளே என்று தேவகியின் குமுறலாக, தேவகியின் புலம்பலாக கண்ணனின் பாலலீலைகளை என்னால் அனுபவிக்க முடியாமல் போயிற்றே என்று தேவகி படும் துன்பமாக குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழியில் அனுபவித்திருக்கிறார். அதன் காரணம் நாம் ஒரு நாள் பார்க்கலாம், எதனால் தேவகிக்கு துன்பம் என்பதை.
அடுத்ததாக யசோதா அறிவுராய் என்கிறார்கள். எங்களுடைய நோக்கம் பகவானை சென்றடைவது. அப்படியான ஒரு விழிப்புணர்வு எங்களுடைய பிரச்சனைகளை குறிக்கும் என்பது அவளுக்கு தெரியப்படுத்துவது என்றபடி இதில் இருக்கிறது. இதில் யசோதா தெய்வீக அறிவின் ஆதாரமான லக்ஷ்மிக்கு ஒப்பிடப்படுகிறாள். திருமந்திரத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அவர் உதவி செய்ய எழுந்திருக்க வேண்டும். இவர் இடைத்தரகர், அதாவது புருஷகார, தனிப்பட்ட ஆத்மாவை ரட்சிப்பதற்காக அம்பரம் ஊடு அறுத்த பகவானிடம் பரிந்துரை செய்கிறார். ஆனால் இன்னொரு விதமாக பார்த்தால் திருமந்திரம் அஷ்டாட்சர மந்திரம் ஆச்சாரியன் சீடருக்கு உபதேசிக்கிறார். யசோதா அறிவுராய் என்பது மந்திரத்தின் உண்மையான அர்த்தத்தையும் சக்தியையும் புரிந்து கொண்டு உணர வேண்டும் என்பதை குறிக்கிறது. யசோதா அறிவுராய் திருமந்திரத்தை புரிந்து கொண்டு தழுவியவுடன் இறைவனை எளிதாக அடைய முடியும். இப்படி தெய்வீகத்துடன் இணைவதற்கான இறுதி வழிமுறையாக புனித மந்திரத்தை உணர்ந்து அதை பயன்படுத்துவதே ஆகும். அடுத்ததாக அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் என்று இங்கு பகவானை எழுப்புகிறார்கள். எந்த பகவானை? வானமளந்த வாமன அவதாரம் வானத்தை துளைத்து கொண்டு அளந்தது. இது எதை உணர்த்துகிறது என்று பார்த்தால், இரு உலகங்களை அவர் இணைத்தார். வானத்தை துளைக்கும் செயல் ஒன்று, அது லீலா விபூதியையும், அதாவது இந்த உலகத்தையும் பூ உலகத்தையும், ஆன்மீகமான நித்திய உலகத்திற்கும் பரமபதத்திற்கும் இடையிலான இடைவெளியை குறைப்பதை குறிக்கிறது அம்பரம் ஊடறுத்து. இப்படி வாமனனின் கால் உலகத்தை உடைத்தது போல பக்தர்களை பிறப்பு இறப்பு சுழற்சியை கடந்து கடவுளின் உயர்ந்த அந்த வீடு பேறு அடைய பாசுரம் முழுவதும் உடை, தண்ணீர், உணவு போன்ற உடல் ரீதியான அத்தியாவசியங்களை கடவுளுடன் ஐக்கியமடைய தேவையான ஆன்மீக அத்தியாவசியங்களாக உருவகங்களாக பயன்படுத்தியுள்ளார்கள். இங்கு ஆச்சாரியர்தான் ஆசிரியர், ஆன்மீக ஆசிரியர். திருமந்திரம், அந்த மந்திரத்தின் புரிதல்தான் சாராம்சம். இதையே அறிவுராய் என்கிறார். கிருஷ்ணர் மூன்றாகவும் உள்ளார். ஆச்சாரியனாகவும் உள்ளார், மந்திரமாகவும் உள்ளார், மந்திரத்தில் உள்ள புரிதலாகவும் சாரமாகவும் உள்ளார். இப்படி எங்களுக்கு இன்பத்திற்கு ஆன்மீக இருப்பு, வளர்ச்சி மற்றும் இன்பத்திற்கு தேவையான அனைத்தையும் வழங்குகிறார். உம்பர் கோமானே, உயர்ந்த உலகில் வசிக்கும் தேவர்கள் உட்பட அனைத்து உயிரினங்கள் மீதும் தனது உச்ச அதிகாரத்தை வெளிப்படுத்தியவரே என்று ஆன்மீக தத்துவ விளக்கத்தில் கிருஷ்ணர் ஒரு இறுதியான எங்கும் நிறைந்த பரமாத்மா என்பதை வலியுறுத்துகிறது. இங்கிருக்கிற இடையர்களுக்கு மட்டுமல்ல, அவன் அணுகக்கூடிய கடவுள். கோபியர்கள் பகவானின் உச்ச நிலைக்கும் கோகுலத்தில் அவர்கள் மத்தியில் அவன் இருக்கும் அவனுடைய சௌலபியமான அணுகக்கூடிய நிலைக்குமான வேறுபாட்டை கவனித்து நித்திய சேவைக்காக, அதாவது நாங்கள் செல்ஃபிஷாக எங்களுக்கு ஏதோ வேணும்னு வரல, மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ்க்காக வரல, நித்திய சேவைக்காக வந்தபோது இவ்வளவு பெரியவன் ஏன் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்பது மறைமுகமாக கேட்கிறார்கள். இந்த முழு பாசுரமும் ஆச்சாரியர் தொடர்பான உருவகம். அம்பரம், தண்ணீர், சோறு என்பது பிரணவம், நமஹா சப்தம், நாராயணாய சப்தம். உம்பர் கோமானே என்பது இந்த மந்திர சாராம்சம் மற்றும் அர்த்தத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது இந்த உம்பர் கோமானே, அதாவது பகவானை கனெக்ட் பண்றது இது. அதனால் அடுத்ததாக செம்பொற் கழலடி செல்வா பலதேவா. செம்பொற் கழலடி தங்க கொலுசு அணிந்த வீரமும் செல்வமும் கொண்ட பலதேவா என்று கிருஷ்ணரின் மூத்த சகோதரனான பலராமரை நோக்கி சொல்கிறார். கோபியர்கள் கிருஷ்ணரை நேரடியாக எழுப்ப முயற்சித்தனர், ஆனால் தோல்வியடைந்தனர். கிருஷ்ணரை அடைய அவர்கள் முதலில் அவருடைய மூத்த சகோதரரான பலராமரை, அதாவது ஆதிசேஷனின் அவதாரம், எழுப்ப வேண்டும் என்று உணர்கிறார்கள். ஏனென்றால் ஆன்மீக அர்த்தத்தில் இறுதி இலக்கான பகவானை அடைவதற்கு முன் அவரின் அருளை பெற ஒரு பகவானுடைய பக்தர், அதாவது பாகவதர், அதாவது அவருடைய பக்தியில் திளைத்திருக்கும் ஒருவருடன் இணைந்தே செய்யும் வேண்டுகோள் இறைவனுக்கு பக்தர் மீதான பக்தி பாகவத சேஷத்துவம் மற்றும் இறைவன் மீதான பக்தி பகவத் சேஷத்துவம் ஆகியவே மோட்சப்பாதையின் பிரிக்க முடியாத கூறுகள் என்பதை இவைகள் செம்பொற் கழலடி இறைவன் மற்றும் அவருடைய நெருங்கிய பக்தர்களின் மரியாதைக்குரிய பாதங்களை குறிக்கிறது. ஆகவே இதில் ஆதிசேஷனின் பாகவத சேவையை நம்ம பார்க்கலாம், எப்பேற்பட்ட பாகவதன் என்று. பொய்கை ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீழ்கடலுள் என்றும் புனையாம், அணி விளக்காம், பூம்பட்டாம், அணையாம் திருமார்க்கு அரவு என்று திருமாலுடைய அரவானது எப்படியெல்லாம் பாகவத கைங்கரியம் பண்றது அப்படிங்கிறத சொல்லுகிறார். ஆகவே ஒரு ஆச்சாரியர் உண்மையான பக்தருடைய அருள் இறைவனின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் ஆன்மீக ஐக்கியத்தை அடைவதற்கும் ஒரு முக்கியமான ப்ரீ ரிக்வசிட் என்றே நினைவூட்டுவதாக இந்த பாசுரத்தில் நம்ம கொள்ளலாம். இப்படி ஏன் இருவரையும் சேர்த்து துயிலெழுப்பினாள் என்று இப்ப பார்த்தா புரியும். ஆண்டாள் பகவத் சேவையும் பாகவத சேவையும் பிரிக்க முடியாதவை என்பதை அழகாகச் சொல்லி பகவான் மற்றும் அவனுடைய அடியார்கள் ஆகிய இருவருடைய அருளையும் இறைஞ்சுவது என்பதே உள்ளுரை. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பகவானை சரணடைவதற்கு முதலில் சரணடைந்த ஆச்சாரியனிடம் ஞானத்தை பெற்று தாயார் திருவடிகளில் சரணடைய வேண்டும் என்றும், கருணையே வடிவு கொண்ட பிராட்டி புருஷாக்காரியாய், அதாவது நம்மளுக்கு நம்மளுடைய சிபார்சு கொடுக்கிறவர்களாக சேத்தனர்களின் குறைகளை மறைத்து அவர்களை ரட்சிக்கும்படி மென்மையாக எம்பெருமானிடம் எடுத்துச் சொல்லி அவனிடம் சேர்க்கிறாள் என்பதே தத்துவம். இந்த பாசுரத்தில் பாகவதனின் பொன்னான திருவடிகளை பற்றி எம்பெருமான் திருவடிகளில் பற்ற வேண்டும் என்ற சம்பிரதாயத்தின் தலையான தத்துவத்தை நிலைநிறுத்துகிறாள் ஆண்டாள். அம்பரம் ஊடறுத்து இந்த பாசுரம் காழி ஸ்ரீராம விண்ணகரம் என்ற திவ்ய தேசத்தை நோக்கி ஆண்டாள் மங்களாசாசனமிட்டதாக பெரியோர் சொல்கிறார். ஒரு குரலாய் இருநில மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி என்ற பெரிய திருமொழியே இந்த இடத்தில் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் காமானே என்ற சொற்சொடல் ஒரு கனெக்ஷன் சொல்லி பெரிய திருமொழி பாசுரம் என்று சொல்லி இது காழி ஸ்ரீராம விண்ணகரம் என்ற திவ்ய தேசத்தையே மங்களாசாசனம் செய்கிறாள் ஆண்டாள் என்றும் கூறி அவன் பாதங்களில் நாம் சரணடைவோம். ஆண்டாள் அருளியவற்றை ஓர்ந்து தெளிந்து உய்வோம் என்று பிரார்த்தித்து அமைகிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.